வணக்கம். தங்கம் தொலைக்காட்சிக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு மற்றும் ஆற்காடு ஸ்ரீ அகத்தியர் சேவா அறக்கட்டளை இணைந்து அன்னை அன்னையர் தின விழா இன்று சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவிற்கு தலைமை வகுத்தவர் திருமதி ஜெயலலிதா கணேஷ், கணேஷ் நாட்டு மருந்து கடை, ஆற்காடு. வரவேற்புரை நிகழ்த்தியவர் எஸ் அமுதா செல்வம், தலைவர் எஸ்எல்டி அறக்கட்டளை அவர்கள். முன்னிலை உரை நிகழ்த்தியவர் திரு பொன்கூர் சரவணன், தலைவர் வணிக சங்க பேரமைப்பு, ராணிப்பேட்டை மாவட்டம். முன்னிலை வகுத்தவர் திரு கே கணேஷ், தலைவர் ஸ்ரீ அகத்தியர் அறக்கட்டளை, ஆற்காடு அவர்கள். மற்றும் எஸ் சீனிவாசன், திருமதி சரஸ்வதி பாபு, ஸ்ரீ கயல்விழி குழுவினரின் பரதநாட்டியம் சிறப்பாக நடைபெற்றது. பாரத கஷேத்ரா கஷேத்ராவின் நாட்டிய நாட்டியாஞ்சலி இசை நிகழ்ச்சியும் சிறப்பாக நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திருமதி கமலா காந்தி அவர்கள், தலைவர் விஸ்வாஸ் அறக்கட்டளை, ராணிப்பேட்டை அவர்கள் கலந்து கொண்டு இன்று அன்னையர் தினத்தை சிறப்பாக நடத்திய அனைவரையும் வாழ்த்தினார். மேலும் இதில் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கியவர்கள் ஈரா Chandrasekar, S Prabhu, P Vijayalakshmi, P Hemalatha, V S Dhanasekaran, M V Anbu, A Raji, K S Raghunathan, N Gyanchand, P Dharmichand, A P J G Gopinath மற்றும் இதில் பங்கேற்றவர்கள் அனைத்து வட்டார இயக்க மேலாளர்கள், அனைத்து மகளிர் சுய உதவிக்குழுக்கள் ராணிப்பேட்டை மாவட்டம் கலந்து கொண்டு சிறப்பான முறையில் இன்று அன்னையர் தின விழாவை வெகு சிறப்பாக கொண்டாடினார்கள். இறுதியாக நன்றி உரை வழங்கியவர் வி ராஜேஸ்வரி, பொருளாளர் எஸ்எல்டி அறக்கட்டளை அவர்கள் நன்றி உரை வழங்கினார். முன்னதாக சிறப்பான முறையில் கண்காட்சி ஏற்பாடு செய்திருந்தார் எஸ் ராஜ்குமார், நிறுவனர் வழிகாட்டி அறக்கட்டளை அவர்கள். முன்னதாக நிகழ்ச்சிக்கு முன்பாகவே நெல் அரிசி திருமண மண்டபத்தின் முன்பகுதியில் கண்காட்சியை சிறப்பான முறையில் சிறப்பு அழைப்பாளர் திருமதி கமலா காந்தி கலந்து கொண்டு அந்த கண்காட்சியெல்லாம் பார்வையிட்டு அவர்களை பாராட்டினார். செய்திக்காக ஆற்காடு நகரத்தில் அன்னையர் தின விழாவிலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன்.
என்னை தாங்கி சாமி சாமி அல்லடா. அன்னைய போல் தெய்வம் உண்டு, அந்த தெய்வத்தை போல் அன்னையும் உண்டு.
சூரியகலா சரவணன்.
மாதராய் பிறப்பதற்கு மாதம் மாதவம் செய்திட வேண்டும் என்று கவிஞர் தேசிக விநாயகர் பிள்ளை அவர்கள் சொல்லியிருக்காங்க. நம்ம பெண்ணாய் பிறக்கிறதுக்கே வந்து நிஜமாக புண்ணியம் செஞ்சிருக்கோம் நம்மளால.